வணக்கம். முன்னாள் அரசு தலைமை வழக்கறிஞர் ஆர் சண்முகசுந்தரத்திற்கு திமுகவில் புதிய பதவி கொடுத்த முதலமைச்சர் மு க Stalin அதிர்ச்சியில் பாஜக. அப்படி சண்முகசுந்தரம் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் என்ன பதவி கொடுத்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று திமுக ஆட்சிக்கு வந்ததும் தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞராக ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வரை திமுக ஆட்சியில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞராக பணியாற்றியவர் ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்று வரை மாநில தலைமை அரசு குற்றவியல் வழக்கறிஞராகவும் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரை திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் பதவி வகித்தவர்.
இரண்டாயிரத்தி
இந்த நிலையில் முதலமைச்சராக மு க Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு அரசு தலைமை வழக்கறிஞராக ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் பதவி வகித்தார்.
இந்த
இந்த நிலையில் இரண்டரை ஆண்டுகளாக அரசு தலைமை வழக்கறிஞராக பதவி வகித்து வந்த ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் கடந்த மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்தார்.
இந்த
தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் தனது பதவியிலிருந்து விலகியதாக தகவல் வெளியானது. மேலும் தனது ராஜினாமா குறித்த முடிவை தமிழ்நாடு அரசிடமும் முதலமைச்சர் மு க Stalin இடமும் சண்முகசுந்தரம் அவர்கள் முன்கூட்டியே தெரிவித்ததாகவும் கூறப்பட்டது.
இதற்கிடையே
இதற்கிடையே அரசு பொறுப்பிலிருந்து விலகி தனிப்பட்ட முறையில் தனது வழக்கறிஞர் பணியை ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் தொடர உள்ளதாகவும் தகவல் வெளியானது.
இதையடுத்து
இதையடுத்து தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக பி எஸ் ராமன் அவர்கள் நியமிக்கப்பட்டார்.
அதாவது
அதாவது திமுக தலைமைக்கு மிகவும் நெருக்கமானவர் ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு எதிராக டான்சி நில அபகரிப்பு வழக்கை தொடர்ந்தவர் சண்முகசுந்தரம் தான்.
அப்போது
அப்போது இந்த வழக்கை தொடர்ந்ததற்காக வெல்டிங் குமார் மற்றும் ரவுடிகளால் கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாகி உயிர் தப்பினார் சண்முகசுந்தரம்.
மேலும்
மேலும் திமுக தலைவர் முதலமைச்சர் மு க Stalin இன் அபிமானம் பெற்ற ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்தது திமுக வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கட்சியில் ஆர் சண்முகசுந்தரம் அவர்களுக்கு புதிய பதவி ஒன்றை கொடுத்திருக்கிறார்.
அதாவது
அதாவது திமுக அமைத்துள்ள லோக்சபா தேர்தல் வார் ரூமில் ஆர் சண்முகசுந்தரம் அவர்களுக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க Stalin உடன் இணக்கமாக இருப்பது உறுதியாகியுள்ளது.
அதாவது
அதாவது லோக்சபா தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் தேர்தலை எதிர்கொள்ளும் பணியில் அனைத்து கட்சிகளும் இறங்கியுள்ளன. அந்த வகையில் மக்களவைத் தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க திமுக சார்பில் வார் ரூம் அமைக்கப்பட்டுள்ளது.
அந்த அதன்படி
அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா ஒரு வார் ரூம் அமைக்கப்படும். தொகுதி வாரியாக ஒரு ஒருங்கிணைப்பாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அறிவித்துள்ளார். அந்த வகையில் தேர்தல் வழக்குகளை எதிர்கொள்வதற்காக நீதிமன்ற குழுவில் முக்கிய வழக்கறிஞர்கள் இடம்பெற்றுள்ளனர்.
அந்த அதன்படி
அதன்படி மூத்த வழக்கறிஞர் ஆர் சண்முகசுந்தரம், மூத்த வழக்கறிஞர் ஆர் விடுதலை, மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் எம்பி ஆகியோர் தேர்தல் வழக்குகளை எதிர்கொள்வதற்காக நீதிமன்ற குழுவில் இடம்பெற்றுள்ளனர்.
முன்னாள்
முன்னாள் அரசு தலைமை வழக்கறிஞர் ஆர் சண்முகசுந்தரம் அவர்களுக்கு திமுகவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முன்னாள் அரசு தலைமை வழக்கறிஞர் ஆர் சண்முகசுந்தரம் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கொடுத்துள்ள இந்த பதவி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.